அவங்க ஒரு லைன் ஒன்று எடுத்து தந்து அதோட கனெக்ட் பண்ற மாதிரி.
ரெண்டு பேரும் கேட்டுட்டாங்க, இது யாருக்கு ஓகே சொல்ற அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துக்குது. உண்மையாவா? 4-5 லட்சமாக்கா?
இந்த
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு MNF. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டம் தேற்றாத்தீவு அப்படிங்கிற இடத்தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்திருந்தோம். வந்து ஒரு ஐயா வந்து வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அந்த ஐயாவுக்கு அவசர உதவியாக ஒரு மலசல கூடம் தேவை அப்படின்னு சொல்லி, என்னென்னு சொன்னால் இந்த நகரத்துக்குள்ளே இருந்தவங்க மலம் கழிக்கிறதுக்காக வேண்டி மடுவெட்டி தான் அப்படி தான் போனவங்க. அப்போ இவங்களை வந்து தெரியப்படுத்தினது ஒரு அக்கா தான். அப்போ அந்த அக்காட வேண்டுகோளுக்கு நாங்கள் இங்கே நேரடியாக வந்திருந்தோம். அப்போ போன வீடியோவில் எல்லாமே வந்து நாங்கள் பேசியிருந்தோம். அப்போ அந்த ஐயாவுக்கு ஒரு கால் வேறு இல்லை. அப்போ நாங்கள் வீடியோ எடுத்து போட்டு ஒரு நாளையிலேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா கனடா நாட்டில் இருக்கக்கூடிய கண்ணன் அங்கிள் அவங்க வந்து தொடர்பு கொண்டிருந்தாங்க. உதவி கிடைச்சிட்டா நாங்கள் அந்த உதவியை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி, இன்னும் கிடைக்கலங்கள்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு வச்சு எப்படியும் ஒரு 1 hour அப்படியால லண்டனில் இருக்கக்கூடிய இதே நங்கள் அவங்க வந்து தொடர்பு கொண்டிருந்தாங்க. தம்பி இவங்களோட வீடியோ வந்து நான் பார்த்தேன், நான் உங்களுக்கு உதவி கிடைச்சிட்டு நான் இந்த உதவி செய்கிறேன்னு. அப்போ ரெண்டு பேரும் கேட்டுட்டாங்க, இது யாருக்கு ஓகே சொல்கிற அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்துக்குது. அப்போ கண்ணனங்களூடாக நாங்கள் நிறைய வேலை திட்டங்களை செய்திருக்கோம். அப்போ இதே அண்ணா வந்து அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களூடாக செய்கின்ற முதலாவது வேலை திட்டம். அப்போ சரி அங்கிள் நீங்களே இந்த உதவி செய்யுங்கன்னு இதே அங்கள்கிட்ட சொல்லிட்டு கண்ணன் அங்கள்கிட்டையும் சொல்லியிருந்தேன். அங்கிள் இப்போ இப்படி ஒரு ஆள் செய்கிறாங்க, அப்போ நீங்கள் அடுத்த உதவிகள் வேறு ஏதாவது செய்யும் போது செய்யுங்க அப்படின்ற மாதிரி. அப்போ கண்ணனங்களும் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அப்போ இதே நாங்கள் வந்து அந்த மலசில கூட கட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளவு தம்பி செலவாகும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்போ ஆரம்பத்தில் அங்கிள் 1,60,000 அப்படி செய்து கொடுத்தவங்க. இப்போ அந்த மண்ணுகளுக்கு வேறு வேறு பொருட்களுக்கெல்லாம் விலை கூடினதால 1,80,000 ரூபா முடியுது அப்படின்ற மாதிரி நாங்கள் வந்து தெரியப்படுத்திட்டோம். சரி ஓகே நான் அதை செய்கிறேன்னு சொல்லி அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் முதல் கட்டமாக ஒரு பணத்தை வந்து போடுறேன், நீங்கள் வேலையை ஆரம்பிங்க, அதற்கு பிறகு நான் மீதி பணத்தை போடுறேன். என்ன சொன்னால் அவங்க செய்கிற முதலாவது உதவி திட்டம் தானே, சில வேலைகள்லாம் நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கலாம், செய்து முடிப்பாங்களா அப்படின்ற மாதிரி. இப்போ மழை காலம் வேறு. அப்போ இந்த மலசில கூடங்கள் வீடு கட்டுமான பணிகள்லாம் வந்து நம்ம வந்து ஜீவ ஊற்று அவங்களோட தான் நாங்கள் செய்கிறோம். அப்போ அவங்க கன்றைக்கூடாக அவங்களும் செய்வாங்க. அவங்க சைட்லையும் வந்து சில சில ஹெல்ப்புகளை பண்ணி சரி ஓகேன்னு சொன்னதுக்கு பிறகு இப்போ அந்த ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் இல்லை. அப்போ குந்திருந்து மலம் கழிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விடயம். அப்போ அதற்கு பிறகு வந்து அப்போ இருந்து போகக்கூடிய மாதிரி மலச்சில கூட தேவை அப்படின்ற மாதிரி அந்த அக்காவும் வந்து கேட்டு, அப்போ ஐயாவும் வந்து இங்கேருந்து ஃபோன் பண்ணி எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்போ திரும்ப நம்ம அந்த மலச்சில கட்டி முடிக்கிறேன்னு சொன்னால் இப்போ இன்னும் கொஞ்சம் கூட செலவாகும். அப்போ உடனடியாக வந்து இப்போ இங்கே கண்ட்ராக்ட் செய்கிறவங்ககிட்ட எல்லாம் வந்து விசாரிச்சுட்டு எவ்வளோ முடியும்னு கேட்டிருந்தேன். இப்போ 2,10,000 முடியும்னு சொன்னாங்க. திரும்ப வந்து இதே என்ன தொடர்பு கொண்டு இப்படி என்ன பிரச்சனை இருக்குது, மேலதிகமாக பணம் தேவைப்படுது, இப்படி அவங்க கேட்காங்க, என்ன செய்து கொடுக்கவா இல்லை நீங்கள் போட்ட 1,80,000 ரூபாய்க்குரிய அந்த கொமட்டுன்னு சொல்லுவாங்க, இருந்து போகக்கூடிய குந்திருந்து போகக்கூடிய மாதிரி. அப்போ அதை செய்து கொடுக்க வேண்டியிட்டேன். இல்லை பரவாயில்ல தம்பி, நான் மிச்சமாக போட்டு விட்றேன், நீங்கள் அவங்க கேட்குறதை வந்து செய்து கொடுங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ போட்டதுக்கு பிறகு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில தினங்கள் கழித்து லண்டனில் இருக்கக்கூடிய விக்னேஸ்வர ராஜா என்கின்ற அந்த அண்ணா வந்து நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு, தம்பி இவங்களுக்கு உதவி கிடைச்சிட்டுதா, இவங்களுக்கு நான் ஏதாவது உதவிகள் செய்யணும், இப்போ அந்த ஐயாவுக்கு கால் அப்படியே ஒன்று பெற்றுக் கொடுக்கணும், அப்போ நான் அதற்கு முன்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி அண்ணா உண்மையிலே thanks சொல்லியிருந்தேன். ஏன்னா அந்த வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா சில நபர்களுக்கு வந்து உடனே உதவிகள் கிடைச்சிடும், சில பேருக்கு கொஞ்சம் தாமதமாகும். வீடியோ போட்ட உடனே வந்து எங்களுக்கு உதவி கிடைச்சது, எங்களுக்கும் சந்தோஷம். அப்போ அந்த வகையில் நாங்களும் வந்து இப்போ நிறைய இடங்கள் ட்ரை பண்ணி கொண்டிருக்கோம். இந்த காலை வந்து பெற்றுக் கொடுக்கறதுக்காக வேண்டி நிறைய ஹாஸ்பிட்டல், நிறைய ஃபார்மசியில் வந்து விசாரித்தோம், கிடைக்கல. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருந்தால், உங்களுக்கு ஏதாவது தெரியுமாக இருந்தால் கண்டிப்பாக முன் வந்து எங்களுக்கு அதை அடையாளம் படுத்திட்டாங்க. நாங்கள் அந்த கால் ஒன்று இந்த ஐயாவுக்கு பெற்றுக் கொடுக்கணும். நிறைய இடங்களை விசாரித்து கொண்டிருக்கோம், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் போது செய்து கொடுப்போம். அதோட வந்து இன்றைக்கு ஒரு வாழ்த்து செய்தியும், ஜீவ ஊற்று அன்பின் கரத்தினுடைய ஸ்தாபகர் பெல்ஜியம் நாட்டில் இருந்து கொண்டிருக்கிற ஜெஜீவன் அண்ணாக்கு இன்றைய தருணம் பிறந்த நாள். அந்த வகையில் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் ஜெஜீவன் அண்ணாவுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். காட் பிளஸ் you அண்ணா. சரி, நாங்கள் இப்போ உள்ளே போயிட்டு இப்போ பார்க்க போகின்றோம். அப்போ அந்த வகையில் இந்த பணத்தை வந்து முதற்கட்ட பணமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் வந்து கிடைச்சது. இந்த பணத்தை லண்டனில் இருக்கக்கூடிய இதே அவங்களுடைய மருமகளான ஒரு கிறிஸ்டி என்கின்ற ஒரு தங்கை வந்து எங்களுக்கு போட்டிருந்தாங்க. அப்போ முதற்கட்டமாக 1 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து நாங்கள் அவங்கள்ட்ட கொடுத்து இந்த வேலைகள் இப்போ வந்து நடந்து கொண்டு இருக்குது. அப்போ உள்ளே போயிட்டு நாம் அங்கே பார்த்துட்டு எந்த வகையில் வேலைகள் போய்கொண்டிருக்குது, என்ன மாதிரி அந்த ஐயா நிலைமை இருக்குன்றதெல்லாம் பார்த்துட்டு நாம் அப்படியே போகலாம். இப்போ இந்த பக்கமாக இருக்கிறது தான் ஐயாவினுடைய வீடு. நான் முன்னாடி வரும்போதே சொல்லியிருந்தேன். ஐயா வணக்கம். ஐயா எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம்.
ஷர்ட்டை கொஞ்சம் போடுங்களேன். ஐயா வந்து இந்த இருந்து கொண்டு இருக்காங்க. ஐயா வணக்கம். ஐயா எப்படி சுகமா இருக்கீங்களா?
வணக்கம். சுவாரிக்க
எப்படி உடல்நிலையில அப்படி இருக்குது?
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லையா? இப்ப மலேசியாவோட வேலை பணியில என்ன மாதிரி நடந்து கொண்டிருக்கியா?
ஓ, நான் சொல்றேன்.
எனக்கு சந்தோஷமா ஐயா உங்களுக்கு?
ஓ,
நீ எதிர்பார்த்த நீங்களா அப்படி கிடைக்கும் என்று?
சிலைக்கு முடியாது பார்த்தேன், நான் கிடைச்சிது.
ம். இப்ப அதற்கு பிறகு நாங்க வந்து போனதுக்கு பிறகு ஐயா, இப்ப உங்களுக்கு மேலதிகமா வேற நேரடியாக உதவிகள் எதுவும் கிடைச்சதா? வந்தவங்களை யாராவது உங்களை பாக்குறதுக்கு அப்படி?
சரி. ஆங்களே இந்த இது என்ன எடுத்துக்காச்சே
இதே அங்கெல்லாம்.
பையன் நம்ம சொந்தக்காரன் தான்.
ஆ
என்ன நானும் ஒரே கிளாஸ், ஒரே மெச்சி படிச்சேன் நாங்கள் ரெண்டு பேரும்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் நேரத்துக்கு ஆச்சு அப்படி நான் உனக்கு செய்கிறேன்.
ஆ.
சரி, அதோட ஐயா என்னன்னு சொன்னா உங்களுக்கு அந்த கால் வந்து எடுத்தாரத்துக்கு இன்னும் ஒரு அங்கிள் வந்து முன் வந்திருக்காங்க.
ஓ
நாங்க நிறைய இடத்த விசாரிச்சோம், நாங்க கிடைக்கல. எங்க எடுக்கலாம் உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
நம்ம இங்கே இல்லையே, மட்டக்களப்பு இல்லையா? மட்டக்களப்பு காத்தான்குடி எது இல்லை?
ரெண்டு மூணு இடத்த விசாரிச்சாங்க ஐயா, எங்களுக்கு கிடைக்கல.
ஆ ஆ
பாமசி மற்ற இந்த களுவாஞ்சிக்குடி இப்படிலாம் கேட்டு நாங்க கிடைக்கல.
ஆ
நீங்க இருந்தா கொஞ்சம் கேட்டு எங்களுக்கு சொல்லுங்க.
நான் எங்கே வெட்டக்கிறேன்?
ஓ இல்லை, சில நேரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கீங்க தானே, இப்போ நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே போயிட்டு வரக்குள்ள கிளினிக்கு.
ஹாஸ்பிட்டலுக்கு எங்கே டவுனுக்கு தான் போகிறேன் நான்.
ஓ அதான் போகக்குள்ள நீங்க கேட்டா சில டைம்.
ஐயா இப்போ எனக்கு இப்போ நம்ம இப்போ நடந்திருந்தாதான் எல்லா விளக்கமும் தெரியும்.
ஓ
நான் வீட்டுக்கு இருந்தது எனக்கு என்ன விளக்கம் தெரியும்?
ஓ அது சரியா.
நான் என்ன மருமட்டாங்க கேட்குறேன், அப்படியே நம்ம எவ்வளோ எடுக்கலாம், எங்க எடுக்கலாம் விசாரி என்று நான் சொல்கிறேன்.
ம் ம் ம்
அது விசாரிச்சான். அது 6 4-5 லட்சம் வீடு மாதிரி விழிக்கி
காலுக்கா?
போமா.
உண்மையாவா?
நான் விசாரிச்சேன், நான் இந்த கல்வாஞ்சூர்ல விசாரிச்சேன்.
4-5 லட்சமாக்கா? ஆ
அப்ப சொன்னாங்க 4-5 லட்சம் வருமாமா அப்படின்னு நம்பர் தந்து ஒரு போங்க அப்படின்னு அவங்க.
ஆ
திருப்பி இன்னும் 2-3 இடத்துல விசாரிப்பேன் மேடத்துக்கா. நான் திருப்பி நம்பர் கொடுக்கல வந்துட்டு நான்
அது சரி. அப்ப ஒருக்கா விசாரிச்சு போட்டு சொல்றீங்களாக்கா சரியான பெருமதியே?
ஃபார்மசியில் விசாரிச்சேன் நான். அது ஆர்டர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தரேன் போகணுமா.
இப்போ நாங்களும் கேட்டு நாங்க கிடைக்கல. இப்ப அளவு கொடுத்தாக்கா எடுக்கிற இல்லைன்னு சொன்னா அளவு கொடுக்கணும்.
ஓ அளவு எடுத்து கொடுக்கணும். ஓ
ஆ அப்படி. இப்ப நம்ம ஐயா இப்ப கூட்டிட்டு போனா அவங்க அளவு எடுத்து போட்டு விடுவாங்க.
அளவு கொடுக்கணும். ஓ
ஆ
4-5 லட்சம் சொன்னா அப்புறம் உதவி செய்தாங்களுக்கு தெரியாது. ஒரு ஆள் தான் ஐக்கார் அப்படி எங்களுக்கு சொன்னவர்.
ஓ இல்ல, அவங்க முன்வந்திக்காங்க, நம்ம விசாரிச்சு சொல்ல வேண்டிய கடமை.
கடமை. ஓ
சொன்னா இப்ப செய்யக்கூடியவங்க செய்வாங்க. சில நேரம் இப்ப கால் அந்த உதவி செய்யாட்டியும் ஏதோ அவங்கள விட ஏதாவது செய்ய விரும்புறவங்க செய்வாங்க. இந்த இப்ப இந்த மேலதிகமாக யாராவது முன் வந்தாங்கடாக்கா, இல்லை அவங்க இப்ப உதவி செய்ய ஐயாவுக்கு முன் வந்திக்காங்க, இப்ப இந்த உதவி செய்யாட்டியும் வேற ஏதோ ஒரு உதவி செய்வாங்க. நீ ஒருக்கா விசாரிச்சுட்டு அப்ப கட்டாயம் சொல்லுங்க சரியாக்கா?
நான் நேற்று போய் விசாரிச்சு அவங்க சொன்னாங்க, விசாரிச்சு நாங்கள் சொல்கிறோம் ஃபோன் நம்பரை கொடுத்துருக்கேன், வெளியே போயிட்டு கோல் எடுத்து சொல்கிறான்னு சொல்லிட்டாங்க.
ஆ ஆ
யாழ்ப்பாணத்துல இங்கே தான் அடிக்காம இது ஆள் இது இதுதான் போயிட்டு சொல்கிறான் மாமா சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
ஃபார்மசி ஒன்று இல்லை களுவாஞ்சிக்குடியில்.
ஆ ஆ
விசாரிச்சேன்.
ம். சரி, ஓகே ஐயா. என்னன்னு சொன்னா இந்த உதவியை செஞ்ச அந்த ஐயா அங்கிள் நீங்க இப்ப கதைச்சாலும் நீங்க ஏதாவது அவருக்கு சொல்ல விரும்புறீங்களா?
அவர் நான் நன்றி சொல்றேன். அவர் என்னோட நல்ல அஜ்ஜியம், நம்மளோட நல்ல விருப்பம்.
ம். ஆ.
நாங்கள் நான் சில நண்பனாக கிடந்து நாங்கள் இந்த ஊரில் கிடந்து விளையாடினேன்.
ஆனா இப்ப பிரச்சனை தெரியாம போயிட்டு இப்ப நாங்க வந்தது பூரா பிரச்சனை தெரியும் வந்து.
பிரச்சனை தெரியும், அதுக்கு யாருக்கு தெரியாது.
ஆ, அதான் நிறைய பேருக்கு அதான் பிரச்சனை.
ஓ என்ன எந்த வயது அவனுக்கும் எந்த வயது தான்.
ம்.
உங்களால எல்லாருக்கும் தெரிய வந்தது காரணம் நீங்க தான்.
இப்ப
ஆ.
உங்களோட வீடியோ பார்த்து அவர் நிறைய பேர் கண்ணன்
இது நீங்க இப்ப இந்த வீடி எடுத்த உடனே தான் இப்ப ஓ இப்போ தானே அப்பாண்டு தெரிய வந்து இப்ப இதுக்கு மேலே வீட்டுக்கு இருக்கேன்னு தெரியாது இது வரைக்கும்.
ஓ அதான் அதான் அதான்.
கண்ணனங்கள் அவங்க கோல் எடுத்து இப்படி வள உறுதியெல்லாம் போட்டோ பிடிச்செல்லாம் அனுப்புனேன். அப்ப இதே நாங்கள் செய்ய போறாராமன்னு சொல்லி அப்புறம் அவங்க கொஞ்சம் விலகிட்டாங்களாம்.
ஆ அதான் கண்ணனங்களும் செய்யறதுக்கு இருந்தவங்க.
ஓ அந்த பொடியன் ஹம்சன் என்ற பொடியன் என்னோட தொடர்பு கொண்டு
ஆ அதான் அதான் உதவி செய்ய முன் வந்த நான் இன்ட்ரோடக்ஷன் வீடியோ சொல்லிட்டேன். அப்ப அவங்களுக்கு உண்மையிலே எல்லாருக்கும் வந்து மிச்ச நன்றிகள். இப்போ நிறைய இடத்த அப்படித்தானே ஐயா, என்னண்டா இப்போ சில ஊர்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அப்ப அந்த ஊரை சார்ந்தவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாம இருக்கும் இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு நம்மளோட இடம் தெரிக்காண்டு. அப்புறம் நாங்க போயிட்டு வந்தது அப்புறம் ஓ இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு நம்ம செய்யும் தெரிய வாரதுக்கான காரணம்.
இப்படி பிரச்சனை இருக்கின்று நானே அவனுக்கு சரியான புரண்டு.
ம்.
நான் கண்டு தண்ணி குழந்தை தூக்கி தான் தண்ணி வாக்குறேன்.
ஆ.
அவன் நான் எல்லாம் தண்ணி குளம் தூக்கி தான் தண்ணி வாக்குறேன். பயிர் தோட்டம் இதில் உடைப்பான் பயிர் அது இது.
ம். ஆ.
அதாவது ஒரு ஒரு இது வளர்ற நேரம் ஒரு ஒரு இது மாற்றம் போய் தாங்கிக்கும்.
ஆ. ம்.
இல்லை நாங்கள் தண்ணி இந்த வெத்தலை தோட்டம் தண்ணி குளம் தூக்குறோம். இப்போ பம் இப்போ தோழெல்லாம் தண்ணி வாக்குறோம்.
ஆ. அதான்.
நாங்கள் தோழ தண்ணி வாத்தான் சிபியங்களை வெத்தலை இருந்துச்சு.
ம். அதான்.
அப்போ அப்படி இருந்துச்சு வந்தான் அவனுக்கெல்லாம் அந்த சனனே ஒரு ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு இஷ்டார்கள் அடிக்கும்.
ம். அதான்.
நம்மளோட வாழ்க்கை எப்படி போகுது?
ம்.
ஆண்டவனோட விதி அப்படி.
ம்.
ஆ ஓ
இப்ப யோசிக்காங்க. ஆனா நீங்க ஆரம்பத்துல வரக்குள்ள இவ்வளவு கவலைப்பட்டு இருந்த நீங்க இப்ப ஓகே தானே?
ஓ
ஆ. சரி, அதோட வந்து பக்கத்துல வந்து ஒரு அக்கா வந்து நின்று இருக்காங்க. அக்கான்னு சொன்னா ஐயா மருமகள் என்ன மருமகள் தான் இவங்க. மருமகள். அப்ப அந்த அக்காட்டையும் கேட்டு என்ன மாதிரி என்று அவங்க ஏதாவது சொல்ல விரும்புறாங்களான்னு கேட்போம். வணக்கம் அக்கா, உங்களோட பேர்?
வணக்கம், சொல்லுங்க. இந்த பேர் டிலோஜினி.
இல்லை இப்ப இந்த ஐயா மருமகள் என்ன நீங்க?
ஓ, மகனை கல்யாணம் கட்டிருக்கிற வர மகன்.
இப்ப ஆரம்பத்துலக்கா இப்ப இந்த நிலைமை இப்படி இருந்தது, இப்ப இந்த டாய்லெட் நம்ம கட்ட ஆரம்பிச்சது அப்புறம் என்ன நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா இந்த உதவி செய்யறவங்களுக்கு?
ஓ, முதல்ல அவர் டொய்லெட் எல்லாம் போறது கொஞ்சம் கஷ்டம் தான் எங்களுக்கு.
ம்.
இப்ப இந்த இதே நாங்கள் டொய்லெட் எல்லாம் இந்த கட்டி இருக்காரு.
ம்.
வார கிழமை மட்டும் முடிவடைஞ்சிட மட்டும் நினைக்கிறேன். டொய்லெட் வேலைகள் நாளைக்கு வாரேன்னு சொல்லியிருக்காங்க வேலை செய்கிறாக்கள்.
வேலை செய்யா? ம்.
நன்றி அவருக்கு, உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இதே எங்களுக்கு மறக்க முடியாது இந்த உதவி எங்களுக்கு லைஃப்ல.
அதான் இப்ப என்னன்னு சொன்னா இப்ப இனி மழை காலம் தண்ணி வெட்டக்குள்ள தண்ணி எதுவும் வந்தாக்கா
ஓ
இல்லை, இனி கொஞ்ச நாள்ல வந்துடும். அதுக்குள்ள கொஞ்சம் செஞ்சு முடிக்கணும் இந்த வேலையை கொஞ்சமோ.
இனி வந்துரு, அதுக்கடையில முடிக்கணும் வேலையே. ம். சரியாக்கா, நன்றி அக்கா.
ஓகே, நன்றி.
பிறகு பார்ப்போம் அதை கொஞ்சம். இப்ப என்னன்னு சொன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொமட் அந்த டாய்லெட் தான் வந்து கட்டுறா இருந்தது மலசில கூட. திரும்ப வந்து இப்ப ஐயா வந்து இருந்து போகக்கூடிய மாதிரி அந்த டாய்லெட் பவுல் வந்து வைக்கிறது ரெடி என்ன இருக்கா? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இந்த பக்கமாக இருந்தா மலசில கூடத்துடைய வேலைகள் வந்து இந்த நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். அப்போ இன்னும் ஒரு வாரத்துல வந்து ஃபுல்லாகி வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த பக்கமாக இந்த பிட் கட்டிருக்காங்க.
இப்போ ஐயாவுக்கு வந்து அந்த இருந்து வரக்கூடிய மலசல கூடம் தான் கட்டுப்படுது. அப்போ அந்த பைப் லைன் எல்லாம் என்ன மாதிரி?
இப்ப என்னன்னு சொன்னா அந்த வேலை முடிய கிட்டவா அவங்க ஒரு லைன் ஒன்று எடுத்து தந்து அதோட கனெக்ட் பண்ற மாதிரி செய்ய சொல்லியிருக்காங்க.
ஆ
இப்ப செஞ்சு கொடுத்தா அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செஞ்சு தரணும்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு பைப் லைன் இருக்குதா இல்லை இல்லையா?
ஓ இருக்கு, பைப் லைன் இருக்கு.
ஆ அடுத்தா சரியோ.
ஒரு லைன் ஒன்று கொடுத்து எடுத்தா சரி,
அதான் நார்மலாக்கா அந்த கொமட்டுன்னு சொன்னால் ஒரு டெப் பண்ண வச்சாலும் நமக்கு போதும். இப்போ இருந்து போகக்கூடாது, அதுக்குள்ள அந்த பட்டன் இல்லாமல் வரும், அந்த ப்ரெஸ் பண்ணுறது அது எல்லாம். சரி ஓகே சொல்லியா என்ன?
அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செஞ்சு தரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ சரி ஓகே. சரி ஐயா, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஓமனே
வேற சொல்ல போறீங்களா? வேற இருப்பீங்களா?
வேறண்டியிலே தான் அந்த கால் பிரச்சனை நான் வேற நீ.
ஆ கால் பிரச்சனைன்னு
ஓ வேற நமக்கு என்ன, நமக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
அதான் ஒரு அக்கா நீங்கள் அக்கா விசாரிச்சு சொல்லுங்க. சொன்னது பிறகு இப்போ அந்த அங்கிளா கிட்ட சொல்லுவோம். அப்போ கிடைச்ச நல்ல தானேக்கா?
ஓ என்னட்ட தொடர்பு கொண்டு சாட்சி அவர் இளையரங்கள் இப்படி ஒரு ஆள் இந்த எங்கட ஊர் தானே அவரும் சொல்லியிருக்காராம்.
ஆ ஓ விக்னேஸ்வர் ராஜான்ற அந்த அங்கிள்.
இல்லையா பாபுண்டா சொன்னவர்.
வேற பேர்
ஷோர்ட் நேம் ஏதாவது இப்படி வீட்டுல வச்சு கூப்பிடுறாங்க மாதிரியா சொல்லியிருக்காங்க.
அதான்.
என்னோட ராஜவர் போல எடுத்து விசாரிக்கட்டாங்க சொன்னவர்.
ம் ஆ சரி ஓகே, யோசிக்காதீங்க, பார்ப்போம் அடுத்த நேரம் கிடைக்கும்.
இது ஒரு ஜோதி நிலை.
சரியா?
ஓ ஓ சரி.
சரியா சரியா, நாங்கள் போயிட்டு வரோம் என்ன.
ஆ போயிட்டு வாங்க.
சரி ஓகே நாங்கள் இந்த வீடியோவோட முடிச்சு கொள்கின்றோம்.
சரி
உண்மையில இந்த உதவியை செய்த இதே நாங்களுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள். அதோட உதவி கிடைக்க வீடியோ பகிர்ந்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகளுக்கும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு சில வாரங்களில், ஒரு சில வாரம்ன்றதை விட ஒரு வாரத்தில் வந்து வேலைகளும் முடிஞ்சிடும். முடிஞ்சதுக்கு பிறகு அங்கே வந்து மலசல கூட எவ்வாறு இருக்குன்றதையும் கண்டிப்பாக நம்முடைய உறவுகளுக்கு காட்டிக்கொள்வோம். அப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நாங்கள். பாய்.
சரி.